கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த உயிர்மீட்சி நிகழ்ச்சிகளுக்கு உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் தியானிக்கும்படியாக நான் எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் மல்கியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல். கர்த்தருக்கு பயந்தவர் கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடொருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருக்கு பயந்தவர்கள் கூடுகிற இடங்களில் நம்ம என்ன பேசுவோம்? கர்த்தருக்குரிய காரியங்கள், வேத வசனத்தை குறித்த நல்ல காரியங்கள் பேசி நம்ம என்ன செய்வோம்? ஷேர் பண்ணுவோம், நம்ம ஜெபம் பண்ணுவோம். அதை வந்து ஆண்டவர் கவனித்து கேட்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போது ஒவ்வொரு தனி மனிதனுக்கு வாழ்க்கையிலையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளை ஆண்டவர் விசேஷித்த விதத்தில் அவர் கவனிக்கிறார். அதிலே சொல்லப்படுகிறது மல்கியா மூன்று அந்த பதினாறில் பின்பகுதி, கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. அன்பானவர்களே, இந்த நாளில் இப்படிப்பட்ட ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயம், அது மட்டும் இல்லை, வேத வசனங்களை தியானிக்கிற ஒரு தியானம்.
அவருடைய நாமத்தை தியானிக்கிறது. வேத பகுதிகளை தியானித்து நாம் ஜெபிக்கும்போது அவர் கவனித்து கேட்கிறார், கவனித்து கேட்கிறார். ஒரு நாள் வரும், அவர் சொல்லுகிறார், என் சம்பத்தை சேர்க்கும் நாள் வரும்போது நான் அவர்கள் என்னுடையவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். மல்கியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் தொடர்ந்து இருக்கிறது. என் சம்பத்தை நான் சேர்க்கும் நாளிலே அவர்கள் என்னுடையவர்களாய் இருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையினால அன்பானவர்களே, நாம் மிகவும் ஜாக்கிரதையாக, இன்றைக்கு அநேக இடங்களில் நாங்கள் விசுவாசிகள் என்று சொல்லி கூடும்போது மற்றவர்களை குறித்து வித்தியாசமாய் பேசுவதும் இழிவாய் பேசுவதும் அந்த மாதிரி நடக்கிறது. அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் அடுத்தவர்களை குறித்து பேசாதபடிக்கு அவருடைய நாமத்தை தியானித்து அவருடைய வேத வசனங்களை தியானித்து அந்த ஜீவ ஜீவனம் பண்ணும்போது மட்டும்தான் அவர் சம்பத்தை சேர்க்க வரும் நாளிலே அவர்கள் என்னுடையவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகையினால தொடர்ந்து நம்ம இந்த பகுதிகளை நாம் தியானித்தால் இன்னும் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளுக்கு என்ன நன்மை கிடைக்கிறது என்றால், நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், மல்கியா நாலு ரெண்டு, ஆனால் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. எவ்வளவு அருமையான வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் தந்திருக்கிறார். அன்பானுள்ள எந்தெந்த இடங்களில் நீங்கள் கூடி, நீங்கள் ஒருவேளை வீட்டில் கூடலாம், இல்லை திருச்சபைகளில் கூடலாம். அப்படி கூடும்போது கர்த்தருடைய நாமத்தை குறித்த காரியங்கள், ஆண்டவருடைய நாமத்தை குறித்து நீங்கள் என்ன செய்யுங்க, தியானம் பண்ணணும். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெரியவர், அவர் பரிசுத்தர், அப்படி ஒரு தியானம். வேத வசனங்களை வாசித்து ஒரு தியானம். அந்த மாதிரி நாம் செய்யும்போது அவர் அவருடைய சம்பத்தாக இருக்கிறோம். அவருடைய சம்பத்தை சேர்க்கும் நாளிலே நாம் அவருடைய பிள்ளைகளாய் நாங்கள் நாம் இருக்கிறோம். அவர் நம்மை ஒரு நீதியின் சூரியனைப் போல நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஆகையினால் அவருடைய கரங்களிலே நாம் ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்ய ஒவ்வொரு நாளும் நம்மை ஒப்பு கொடுத்து வாழ வேண்டும். கர்த்தர் நல்லவர்.
இந்த மாதிரி நாம் பார்க்கும்போது லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், இப்படி அவர்கள் பேசித்து பேசி சம்பாஷித்து கொண்டிருக்கையில் இயேசு தாமே சேர்ந்து அவர்களுடனே கூட நடந்து போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த சம்பவம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். இயேசு கிறிஸ்து ம மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த பிறகு சீஷர்கள் ரெண்டு பேர் எம்மாவூர் ஊருக்கு அவங்க கடந்து செல்கையில் இதை குறித்து அவங்க பேசிகிட்டே போகிறாங்க. அப்போ இயேசு தாமே அவர்களோடே கூட போனார். ஆனால் அவங்களுக்கு தெரியாது இது இயேசு என்று. அவங்க கண்கள் மறைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவங்க பேசிகிட்டே போகிறாங்க பாருங்க ரெண்டு பேரும். யாரை குறித்து? அந்த ரெண்டு நாளாக அந்த எருசலேமிலே நடந்த அந்த சம்பவங்கள், இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்பட்ட பயங்கரமான பாடுகள், அதை குறித்தும் அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்தும் அவங்க பேசிகிட்டே போகிறாங்க. போகும்போது இயேசு கூடவே போகிறார். அது அவங்களுக்கு தெரியலன்னாலும் அவர் கூட போகிறார். மாலை ஆக போகிறது. அவங்க கேட்குறாங்க யாரை குறித்துன்னு. ஏன் நீங்கள் அந்நியரா? இந்த ஊருக்கு நீங்கள் அந்நியரா? ரெண்டு நாள் இங்கே நடக்கிற காரியங்கள் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு அவங்களும் கேட்குறாங்க. தெரியாதது போல இயேசு கூடவே இருக்கிறார். ஆனாலும் அவங்க கண்கள் மறைக்கப்பட்டிருக்கு பாருங்க. வேற யாரையும் யாரையும் குறித்து பேசலை, இயேசுவை குறித்து தான் பேசிட்டு போனாங்க. மாலை ஆகிவிட்டது. இரவு எங்கள் கூட வந்து தங்க வாருங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. இயேசு கூட போகிறாரு. அங்கே போய் அவங்க போஜனம் பண்ண உட்காரும்போது அப்பத்தை பிற்கையில் தான் அவங்களுக்கு கண்கள் திறக்கப்பட்டது. அவர் மறைந்து போனார். எவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்கும் பாருங்க. நம்ம போ நம்ம நடந்து போகிற நேரத்தில் இந்த இயேசு நம்ம கூட வந்திருக்கிறாரே, இது நமக்கு தெரியாமல் போயிட்டே. அன்பானவர்களே, இன்றைக்கு கூட கர்த்தருடைய நாமத்தை குறித்து நீங்கள் பேசிகிட்டே இருங்க பாருங்க. உங்கள் வீட்டில் பேசினாலும் சரி, நல்ல காரியங்களை பிள்ளைகளோட பேசுங்க. இந்த டிவியில் சீரியல், டிவியில் சினிமா, சீரியல் இதெல்லாம் பார்த்து பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் கெடுக்காதுங்க. நேரம் கிடை கிடைக்குமானால் வேதத்தை திறந்து பிள்ளைகளுக்கு அந்த வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை போதித்து பெற்றோர் நடத்துங்க. குடும்ப ஜெபத்தை பண்ணுங்க.
குடும்ப ஜெபம் பண்ணும்போது கொஞ்ச நேரம் வேத வாக்கியங்களை தியானித்து பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. ஒருவேளை வேலைக்கு போன கணவன்மார் ஒன்பது மணி ஆகுமே, பத்து ஆகுமே, பிள்ளைங்க தூங்கிடுவாங்களே அப்படின்னு தெரிஞ்சால் அம்மாமார் பிள்ளைகளோட சீக்கிரமாக உட்கார்ந்து நல்ல பாட்டு பாடி பைபிள் படித்து ஏசப்பா என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கொடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க. இயேசு கூடவே இருப்பார், இயேசு கூடவே இருப்பார். நீங்களே தேவனுடைய ஆலயம் என்று சொல்லுகிறார். இந்த தேவனுடைய ஆலயத்தில் வேற எந்த ஒரு கசப்போ வெறுப்போ இல்லாதபடி கர்த்தரையே சிந்தித்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்கும்போது அவர் நம்ம கூடவே இருப்பார். பாருங்க, இன்னைக்கு தேசத்தில் எவ்வளோ பயங்கரம், பிள்ளைகள் போக முடியலல்ல, எவ்வளோ பயங்கரம். நீங்கள் நம்பிக்கையோடு தான், ஆண்டவர் மேலே நம்பிக்கை வச்சு தான் பிள்ளைகளை அனுப்ப வேண்டி இருக்கு. அவங்க திரும்பி வாராங்களா, எப்படி வாராங்க, யாருக்காவது தெரியுமா சொல்லுங்க. அப்போ நம்ம குடும்பத்தில் பிள்ளைகளோடு இணைந்து நல்ல காரியங்களை பேசி கர்த்தருக்கு பயப்படுகிற விஷயங்களிலே நாம் ஜாக்கிரதையாக இருக்கும்போது நம்ம பிள்ளைங்களை அப்படியே ஜெபித்து ஸ்கூலுக்கு அனுப்பினாலும் சரி, காலேஜுக்கு அனுப்பினாலும் சரி, வேலைக்கு அனுப்பினாலும் சரி, ஜெபித்து ஒரு சிலுவை அடையாளம் போட்டு நல்ல அவங்கள ஜெபம் பண்ணி அனுப்பி பாருங்க. கர்த்தர் கூடவே செல்வார், விக்கினங்களுக்கு விலக்கி காப்பார். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள் என்று சங்கீதம் ரெண்டிலே சொல்லப்படுகிறது. பயத்துடனே சேவிங்க, குடும்பமாக இணைந்து சேவிங்க. வாலிப பிள்ளைகளுக்கு புத்தி சொல்லுங்க, வேதத்தை வாசித்து தியானிங்க. அப்போ தியானிக்கும் போது கர்த்தர் கூடவே இருப்பார். அது மட்டும் இல்லை, அவருடைய நாமத்துக்கு பயப்படுகிற பிள்ளைகள் மேல், பிள்ளைகளுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்னா என்னன்னு சொல்லி கொடுங்க. சும்மா கர்த்தருக்கு பயப்படணும்னு சொன்னால் இல்லை. வெளியில் போகிறோம், ஒரு ஏதாவது ஒரு மோசமான வார்த்தைகளை பேசக்கூடிய ஒரு நண்பன் கிடைக்கிறான், அவங்கள விட்டு விலகணும். அதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எது பேசணும், எது பேசக்கூடாது, உட்கார வச்சு சொல்லி கொடுங்க. அப்படி சொல்லி கொடுக்கும்போது பிள்ளைகள் கற்றுக்கொள்ளுவாங்க. அவருடைய நாமத்துக்கு பயந்தவர்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொல்லியிருக்கிறது. உங்கள் பிள்ளைகள் கொளுத்த கன்றை போல அவர்கள் என்ன செய்வார்கள், வளருவார்கள் என்று சொல்லப்படுகிறது.
இது கர்த்தரால் கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம். இது சாதாரண ஆசீர்வாதம் இல்லை. அது மட்டும் இல்லை, அவர் தன்னுடைய சம்பத்தை சேர்க்க வரும் நாளிலே நாம் அவர்கள் அவர்களுடையவர்களாக இருப்போம், அவருடையவராக இருப்போம். அல்லேலூயா. அது மட்டும் இல்லை, மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், ஏனெனில் ரெண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். ஆண்டவர் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் மத்தியில் அவர் இருக்கிறார், ஜெபத்தை கேட்கிறார். நீங்கள் இந்த நாளிலிருந்து வீட்டில் நீங்கள் கூடி ஆராதித்தாலும் சரி, இல்லை திருச்சபையில் போய் ஆராதிக்க போனாலும் சரி, உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்க. வேற எந்த ஒரு பேச்சுக்கும் இடம் கொடுக்காம, தேவையில்லாத பேச்சுகளுக்கு இடம் கொடுக்காம, கர்த்தர் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி, அவருடைய நாமத்தை போற்றி, அவருடைய நாமத்தை தியானித்து செய்து பாருங்க. அவர் கூடவே இருப்பார், தீமைகளுக்கு விலக்கி காப்பார். இந்த நாட்களில் நியூஸ் பேப்பர் மூலமாக, செய்தித்தாள் மூலமாக, டிவி செய்திகள் மூலமாக எத்தனை கொடிய காரியங்கள் ஒன்றும் உங்களுக்கு நேரிடாது. கர்த்தரை தியானிக்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே தேவ ஆசீர்வாதம் இருக்கும். கர்த்தர் கூடவே இருந்து அவர் வழி நடத்துவார், தீமைகளுக்கு விலக்கி காப்பார். அது மட்டும் இல்லை, சங்கீதம் எண்பத்தொன்பது பதினேழுல, நீரே அவர்கள் பலத்தின் மகிமையாய் இருக்கிறீர், உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும். அவருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற பிள்ளைகள் மத்தியில் அவருடைய பலத்தின் மகிமையாய் இருப்பார். ஆண்டவரே நமக்கு மகி நம் நம் மத்தியிலே மகிமையாய் இருப்பார். அவருடைய தயவினாலே நம்முடைய கொம்பு உயரும். கர்த்தர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவர். அது மட்டும் இல்லை, ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில், உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காவரும் பாக்கியவான்கள். அல்லேலூயா. உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். நீ நம்ம வந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு நாம் வாழ்ந்து நம்ம பிள்ளைகளை அந்த விதமாக நம்ம ஜெபத்திலே அவங்களை வழி நடத்தி தேவனை ஆராதிக்கிற விஷயத்தில் ஆண்டவரை தியானிக்கிற தியானம், வேத வசனங்களை தியானிக்கிற தியானத்திலே நாம் இருக்கும்போது அவர் நமக்கு இறங்குவார்.
அவர் நமக்கு இறங்கும்படி அவர் காத்திருப்பாராம். உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவர்களுக்கு காத்திருக்கிற யாவரும் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் வாக்குத்தத்தங்கள் நமக்கு இந்த வேதத்திலே இருக்கிறபடினாலே நாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. எது வந்தாலும் என்ன நடந்தாலும் அப்பாவை ஸ்தோத்திரிப்பேன் என்று சொல்லி முன்னேறி செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. இன்னுமாய் நாம் பார்க்கும்போது ஏசாயா அறுபதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், அந்நியரின் புத்திரர் உன் மதில்களை கட்டி அவர்களுடைய ராஜாக்களை அவருடைய ராஜாக்கள் உன்னை சேவிப்பார்கள். என் கடும் கோபத்தினால் உன்னை அடித்தேன், ஆனாலும் என் கிருபையினாலே உனக்கு இறங்குவேன் என்று சொல்கிறார். ஒருவேளை சில சிக்ஷைகள் மூலமாக நாம் கர்த்தரிடத்திலே திரும்பும்படி ஒருவேளை நம்ம நம்மை அவர் சிட்சித்தாலும் கூட அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், என் கிருபையினால் உனக்கு இறங்கினேன் என்று சொல்லுகிறார். அடித்தாலும் அணைக்கிற தேவன். சில சிக்ஷைகள் வந்த உடனே நிறைய பேர் சோர்ந்து போயிடுவாங்க. அவர் நம்மளை என்ன செய்வ செய்கிறாரு? அடித்து அதை அதை சரிப்படுத்தி உருக்கி ஒரு நல்ல பயன்படும் பாத்திரமாக பயன்படும் பாத்திரமாக அவர் நம்மை உருவாக்குகிறார். நான் ஒரு தடவை பாடின பாடல்ல, நெகிழ்ந்த இருதயத்தை அடிமேல் அடிக்கிறார், நெகிழ்ந்த இருதயத்தை அடிமேல் அடிக்கிறார், தமக்கிஷ்டமான பாத்திரமாய் மாற்ற உருக்கி வனைகிறார், தமக்கிஷ்டமான பாத்திரமாய் மாற்ற உருக்கி வனைகிறார். ஏனென்று கேட்டார், அன்போடணைத்தார், ஆற்றி தேற்றினார். ஏனென்று கேட்டார், அன்போடணைத்தார், ஆற்றி தேற்றினார். நெகிழ்ந்த இருதயத்தை, கொஞ்சம் சப்பி போன பாத்திரத்தை அடி மேலே அடித்து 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 அதை சரிப்படுத்தி அதை என்ன செய்கிறாங்க, ஒரு நல்ல பாத்திரமாக பயன்படும் பாத்திரமாக மாற்றினார். அன்பானவர்களே, என்னுடைய வேதனையான சூழ்நிலைகள் எல்லாரும் மரித்து கண்ணீரோடு இருக்கிற நேரத்தில் அவர் தந்த பாடலின் ஒரு அடியை தான் நான் பாடினேன்.
உண்மையான காரியம். ஒரு குயவன் கையில் கொஞ்சம் களிமண் ஒரு பாத்திரமாக வனைகிறார். நல்லா வனைஞ்சிட்டாரு. ஆனால் ஒரு சின்ன கடுகு போல ஒரு ஒரு கல் இருந்தனால அது சரியான பாத்திரம்னு சொல்ல முடியுமா? ஆனால் அந்த குயவன் அந்த களிமண்ணை வீசி போடலை. அதை சரிப்படுத்தி எந்த இடத்துல அந்த கல் இருக்கோ அதை எடுத்து திருப்பி அதை வனைந்து பாருங்க. அப்போ சில நேரம் நம்மளும் நாமும் கூட சில நேரம் உடைக்கப்படுறோம், சில நேரம் உடைக்கப்படுறோம், சில நேரம் அடுத்தவங்க கையில் நம்மளை விற்று போட்டது போல இருக்கும். ஆனால் அவர் விற்று போட மாட்டார். அவர் அடித்தாலும் காயத்தை கட்டுகிற தேவன், நித்திய கிருபையுடன் இறங்குகிற தேவன். நான் உன்னை என்னுடைய கோபத்தினால அடித்தேன். எதுக்காக அடித்தேன்? தகப்பன் தான் பிள்ளையை நேசிக்கிறது. நேசிக்கிற பிள்ளை என்ன செய்வார்? கடிந்து கொண்டு சிட்சிப்பார். அந்த சிட்சை என்னத்துக்காக? வெறுத்து தள்ளுவதற்காக அல்ல, சீர்திருந்தி நல்ல ஒரு நிலையில் நல்ல ஒரு வாழ்க்கை அமைத்து நாம் வாழ்வதற்காகத்தான் நம்மை அடித்து உடைத்து சரிப்படுத்தி பயன்படுத்துகிறார். அல்லேலூயா. ஆகையினால சோர்ந்து போகவே கூடாது. சின்ன சின்ன கஷ்டம், சின்ன சின்ன பிரச்சனை, சின்னதோ பெருசோ எது வந்தாலும் அவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகள், அவருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் மேல் அந்த நீதியின் சூரியன் உதிக்கும். கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார். ரோமர் நாலாம் அதிகாரம் இருபத்தொன்றாம் வசனத்தில் பார்க்கும்போது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் விசுவாசிக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர். ஏன்னா அவருக்கு ஒரு சோதனை வந்துட்டு, நூறு வயசில் பெற்ற பிள்ளைய எனக்கு பலியிட ஒரே மலைக்கு மேலே போ அப்படின்னு சொன்னார். அப்போ அவருடைய உள்ளத்தில் கர்த்தருக்கு கீழ்ப்படியணும். அவர் சொல்லிட்டாரு, உன்னுடைய ஏக புத்திரனை எனக்காக நீ பலியிடப்போ அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவருக்கு விசுவாசம் என்ன? அவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசியாக நீங்களும் நானும் மாற வேண்டும். ஒருவேளை சில சோதனைகள் வரும், இதோட முடிஞ்சு போயிட்டோ அப்படின்னு இல்லை. ஆபிரகாம் தன்னுடைய குழந்தையை தூ கூட்டிகிட்டு போகிறாரு அந்த மோரியா மலைக்கு மேலே.
இல்லையா? எல்லாருக்கும் தெரிந்தது தான். என்ன இருதயத்தில் எவ்வளோ விசாரங்கள் இருக்கும் யோசித்து பாருங்க. ஆனால் அவருக்கு இருந்திருக்காது. ஏன்னா அங்கே சொல்லப்படுகிறது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர். என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரு? இருபத் எழுபத்தி ஐந்து வயதாகும்போது எனக்கு குழந்தை இல்லையேன்னு சொன்னார். அவர் வெளியில் கூட்டிகிட்டு போய் சொன்னார், இந்த வானத்து நட்சத்திரங்களை எல்லாம் நீ என்ன செய், எண்ணிப்பாரு. உன்னால் எண்ண முடியுமா? எண்ணிப்பாரு. இந்த அளவாய் உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார். அவர் பொய்யுரையாத தேவன், வாக்கு வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர். இப்போ நூறு வயசுல தான் பிள்ளையை பெற்றெடுத்தார். இப்போ பிள்ளை நீ பலியிடுங்கிறாரு. அவருக்கு விசுவாசம் என்ன? என் தேவன் எனக்கு வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர், எப்படியாவது நிறைவேற்றுவார். பெற்றது ஒரு பிள்ளை தான், ஆனால் நிறைவேற்றுவார். பலியிட சொல்லுகிறார், ஆனால் நிறைவேற்றுவார். அதுதான் விசுவாசம். அப்படி விசுவாசித்தோம் என்றால் பாருங்க, அங்கே போனாங்க, எல்லாம் அதை பலிபீடம் எல்லாம் ஆயத்தமாக்கியாச்சு, பிள்ளையையும் கலை கை காலெல்லாம் கட்டியாச்சு. ஒரு செகண்டு தான் அந்த கத்தியை ஓங்குற நேரத்தில் ஆபிரகாமேன்னு கூப்பிட்டாரு. பிள்ளையாண்டான் மேல் கை போடாதேன்னு சொன்னார். திரும்பி பார்த்தாரு, புதருக்குள்ள ஆட்டுக்குட்டி. அவருடைய விசுவாசம் அவரை ரட்சித்தது. அது மட்டும் அது மட்டும் இல்லை, ரொம்ப மிக முக்கியமானது, நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு வாழ்ந்தோம் என்றால், ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம், இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ரொம்ப முக்கியமான வேத வசனம். இன்றைக்கு உலகத்தில் அசுத்தங்கள் பெருகிட்டே இருக்கு, பயங்கரமான பாவங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. ஆகையினால இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. நித்திய ஜீவனை தருவேன் என்று வாக்களித்திருக்கிறார். ஆகையினால இந்த உலகத்தில் உண்டு உண்டாகிற இச்சையினாலே உண்டாகிற பயங்கரங்களுக்கு, பாவங்களுக்கு, அக்கிரமங்களுக்கு தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகளை ஆண்டவர் விடுவித்து காக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய அன்பு கரங்களில் நம்மை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இப்படிப்பட்ட அந்த திவ்ய சுவாபத்திற்கு என்னை அழைத்து செல்லுங்க, என்று சொல்லி கேட்போம். ஆண்டவர் உதவி செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்களுமே நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீர் அதிசயங்களை செய்கிற தேவன், நீர் அற்புதங்களை செய்கிற தேவன். இந்த நேரத்தில் இந்த செய்திகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் கொடுத்து நீ நடத்துங்க கர்த்தாவே. கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளையும் அவருடைய நாமத்தை தியானிக்கிற பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே அவர் வைத்து வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. ஆண்டவரே, என் சம்பத்தை சேர்க்க வரும் நாளிலே அவர்கள் என்னுடையவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவரே, அது மட்டும் இல்லை ஆண்டவரே, அவர்கள் மேல் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கிறது என்று நாங்கள் பார்த்தோம். அந்த பிள்ளைகள் கொழுத்த கன்றை போல வளருவார்கள் என்று பார்த்தோம். ஆண்டவரே, கர்த்தருக்கு பயப்படுகிற ஆண்டவரே பிள்ளைகள் ஒருவரோடு ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள். எங்கே ரெண்டோ மூன்றோ பேர் என் நாமத்தினால கூடுவார்கள், அவர்கள் மத்தியில நான் இருக்கிறேன் என்று சொன்னீரப்பா. அப்படியாய் நீங்கள் மத்தியில நீர் இருக்கிறீர் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய திவ்ய சுபாவத்திற்கு நாங்கள் ப பங்குள்ளவர்களாகும் பொருட்டு எங்களை ஆண்டவரே சில நேரம் சிட்சித்து எங்களை பரிசுத்தப்படுத்துகிறீர் ஆண்டவரே. எங் உம்முடைய கிருபையினால் எங்களை ஆற்றி தேற்றுகிறீர். அப்படியே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு ஆறுதல் கிடைக்க, சுகம் கிடைக்க, பலன் கிடைக்க, சந்தோஷம் சமாதானம் கிடைக்க, நீதியின் சூரியன் ஆண்டவரே அவர்கள் மேல் உதிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இயேசுவே, தாழ்த்தி உம்முடைய கரங்களை தருகிறோம். இந்த நேரத்தில் யாராவது வியாதியோடு பிரச்சனைகளோடு பாடுகளோடு இருந்தால் இயேசுவின் நாமத்தில் அந்த வியாதியின் கூறுகள் மாறி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரே, குடும்ப சமாதானத்துக்காக ஜெபிக்கிறோம். யாரு யாராவது யாருடைய குடும்பங்களிலாவது தேவ சமாதானம் இல்லாமல் சண்டைகளும் குடிகளும் வெறிகளும் பயங்கரங்கள் இருந்தால் அவ அவற்றிலிருந்து அவர்களை விடுவீங்கப்பா. விடுவித்து ஆண்டவரே அவர்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பேரும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த வேளையில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் பொறுப்பெடுத்து கொள்ளுங்க. எல்லா குறை குற்றங்களையும் மன்னித்தரலும். ஹல்லேலூயா. நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.